தமிழ்நாடு மாநில உருது அகாடமியின் துணைத் தலைவராக இரண்டாவது முறையாக டாக்டர் நைமூர் ரஹ்மான் நியமிக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தமிழ் மாநில காங்கிரஸ் மாநில அமைப்பு செயலாளராக அரக்கோணத்தைச் சேர்ந்த ஆர். ஹரிதாசை நியமித்து அக்கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். சென்னை ஆவடியில் புதை சாக்கடையில் ஏற்பட்ட அடைப்பை நீக்கும் பணியில் ஈடுபட்ட போது மூச்சு திணறி ஒப்பந்த ஊழியர் உயிரிழந்துள்ளார். வண்டலூர் கேளம்பாக்கம் சாலையில் இன்று முதல் காலை ஏழு மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு பத்து மணி வரை கனரக வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தும் விதமாக கனரக வாகனங்களுக்கு தடை விதிக்கப்படுவதாக தாம்பரம் மாநகர போலீசார் தெரிவித்துள்ளார். நிபா வைரஸ் பரவல் காரணமாக தமிழக கேரள எல்லையில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. கேரளாவில் இருந்து தமிழகத்திற்கு வரும் வாகனங்கள் முறையான சோதனைக்கு பின்பே அனுமதிக்கப்பட்டு வருகின்றன. ஆணவ கொலையை குற்றமல்ல அக்கறை என்று நடிகர் ரஞ்சித் பேசியது சமூக நல்லிணக்கத்திற்கு எதிரானது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார். மேலும் ஆணவ கொலை வன்முறை அல்ல அக்கறையா என்றும் திருமாவளவன் ஆவேசமாக கூறியுள்ளார். முன்னாள் முதலமைச்சர் எம் ஜி ஆர் மற்றும் ஜெயலலிதா குறித்த அமைச்சர் தாமோ அன்பரசனின் தரக்குறைவான பேச்சு கடும் கண்டனத்திற்கு உரியது என்று அ ம மு க பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் கூறியுள்ளார். நாகையில் இருந்து இலங்கையின் காங்கேசன் துறைக்கு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி முதல் பயணிகள் கப்பல் இயக்கப்படவுள்ளது. வெள்ளிக்கிழமையில் இருந்து சிவகங்கை என்ற கப்பல் காங்கேசன் துறைக்கு இயக்கப்படவுள்ளது. இணைய வழி மற்றும் செயலி மூலம் டிக்கெட் முன்பதிவுகளை இன்று நள்ளிரவு முதல் மேற்கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கொளத்தூர் கங்கையம்மன் கோவில் தீமிதி திருவிழாவின் போது தீயில் தவறி விழுந்து வேலு என்பவர் காயமடைந்துள்ளார். மேலும் சென்னை ஆலந்தூர் வேம்புலி அம்மன் கோவில் தீமிதி திருவிழாவில் தீயில் தவறி விழுந்து அமுதா என்ற பெண்ணும் காயமடைந்துள்ளார். காயமடைந்த இரண்டு பேரும் கே எம் சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் இருபத்து ஐந்தாயிரம் பேர் உட்பட நாடு முழுவதும் இரண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட மருத்துவர்கள் முதுநிலை மருத்துவ படிப்பில் சேருவதற்கான நீட் தேர்வை நேற்று எழுதினர். தமிழகத்தில் சென்னை, கோவை, சேலம், திருச்சி, நெல்லை நகரங்களிலும் புதுச்சேரியிலும் தேர்வு மையங்கள் ஒதுக்கப்பட்டன. இவற்றுக்கு தேர்வெழுத வந்த மருத்துவர்கள் கடுமையாக பரிசோதிக்கப்பட்டு தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்பட்டனர்.
திருப்பூரில் மாநில பாஜக தலைவர் annamalai தலைமையில் நடைபெற இருந்த தேசிய கொடி இருசக்கர வாகன பேரணிக்கு போலீசார் திடீரென அனுமதி மறுத்துள்ளனர். ஒலிம்பிக் போட்டியில் எடை உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு அந்தந்த வீரர் வீராங்கனைகளே முழு பொறுப்பு என்று இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவர் பி டி உஷா தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் கொட்டிய கனமழை காரணமாக இதுவரை இருபது பேர் உயிரிழந்துள்ளனர். பள்ளிகள் மூடப்படும் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் மிர்சாப்பூரில் தண்டவாளத்தில் உள்ள தானியங்கி கருவி முன்கூட்டியே எச்சரித்ததால் மிகப்பெரிய விபத்தில் இருந்து பயணியர் எக்ஸ்பிரஸ் ரயில் தப்பியுள்ளது. பீகார் மாநிலம் ஜெகனாபாத்தில் உள்ள பாபா சித்தேஸ்வர்நாத் கோவிலில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி மூன்று பெண்கள் உட்பட ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு இரண்டு ஆண்டுகளுக்கு முன் பதினாறு இளநிலை நிர்வாக உதவியாளர்களை நியமித்து பிறப்பித்த உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு இளநிலை நிர்வாக உதவியாளர்களாக பதினாறு பேரை நியமித்து இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் பனிரெண்டாம் தேதி உத்தரவிட்டது. இந்த நியமனத்தை எதிர்த்தும் தங்களுக்கு இளநிலை நிர்வாக உதவியாளர்களாக பதவி உயர்வு வழங்க கோரியும் அலுவலக உதவியாளர் எத்திராஜ் உட்பட பதினைந்து பேர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் S M Subramanian, C Kumarappan அடங்கிய அமர்வு பிறப்பித்த உத்தரவில் பணி நியமன விதிகள் முற்றிலும் மீறப்பட்டுள்ளன. இந்த தற்காலிக பணி நியமனம் தொடர்பாக பத்திரிகைகளில் எந்தவித அறிவிப்பும் வெளியிடவில்லை. விதிகளை மீறி இந்த பதவிகளுக்கு ஆள்சேர்ப்பு செல்வாக்கு மிக்க நபர்களின் பரிந்துரைகளின்படி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனவே இளநிலை நிர்வாக உதவியாளராக நியமித்த உத்தரவு ரத்து செய்யப்படுகிறது என்றும் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் இருபத்து ஐந்தாயிரம் பேர் உட்பட நாடு முழுவதும் இரண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட மருத்துவர்கள் முதுநிலை மருத்துவ படிப்பில் சேருவதற்கான நீட் தேர்வை நேற்று எழுதினர். தமிழகத்தில் சென்னை, கோவை, சேலம், திருச்சி, நெல்லை நகரங்களிலும் புதுச்சேரியிலும் தேர்வு மையங்கள் ஒதுக்கப்பட்டன. இவற்றுக்கு தேர்வெழுத வந்த மருத்துவர்கள் கடுமையாக பரிசோதிக்கப்பட்டு தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்பட்டனர். இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் இந்தியாவின் முக்கிய நட்பு நாடாக திகழும் மாலத்தீவின் பங்கு இன்றியமையாதது. எனவே இருதரப்பு உறவுகளை நவீனப்படுத்துவதில் இரு நாடுகளும் உறுதி பூண்டுள்ளன என்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் தலையிட்டு குழப்பத்தை ஏற்படுத்த ஈரான் உள்ளிட்ட சில வெளிநாடுகள் முயற்சிப்பதாக குடியரசுக் கட்சி வேட்பாளரும் முன்னாள் அதிபருமான டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார்.